வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கோம்னா சுருளி அருவி, சுருளி தீர்த்தம், suruli falls அப்படின்னு சொல்லக்கூடிய சுருளி அருவியில் தான் நம்ம இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே பயங்கரமான கூட்டம். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை, அதனால தான் இவ்வளோ கூட்டம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி போகிறதுக்கு வர்றதுக்கு கூட அவ்வளோ கஷ்டமாக அவ்வளோ டிராஃபிக் ஆகுது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பயங்கரமான மக்கள் வந்து வந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 மணி ஆகுது. 2 மணிக்கு இந்த கூட்டம் இருக்குன்னா காலையிலேருந்து எவ்வளவு கூட்டம் இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசைன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களுக்காக வேண்டி வந்து இது பண்ணியிருக்காங்க. பாருங்க, இந்த பஸ்ஸு கூட ஃப்ரீ பஸ் தான். ஆனால் இன்னைக்கு வந்து சிறப்பு கட்டண சிறப்பு பேருந்துன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பஸ்ஸை இன்னைக்கு காசு பஸ் ஆக்கி நல்லா கலெக்ஷன் பார்த்துருக்காங்க கவர்மெண்ட்டு. வண்டிகளும் சரி மக்களும் சரி அங்கிட்டு இங்கிட்டு விலக முடியல. அந்த அளவுக்கு பயங்கரமான கூட்டமாக தான் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்களா, பஸ்ஸு விலகிறது கூட இல்லை. ஏன்னா ரெண்டு பக்கமும் 4 வீலர்லாம் போட்டு பார்க் பண்ணியிருக்கிறதுனால இந்த ரோடு வந்து பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. பார்த்தீங்கன்னா பயங்கரமான கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான டிராஃபிக் ஆகுது. எப்பயுமே வருஷம் வருஷம் இப்படி தான் ஆகும். இருந்தாலும் ஒவ்வொரு வருஷமே இப்படி தான் இருக்குது. இந்த டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து ஏதாவது நல்ல வழிமுறைகள் எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம்னா பக்தர்கள் வந்து போகிற அளவுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும். அதாவது பார்க்கிங் ஏதாச்சும் ரெடி பண்ணி இருந்திருக்கலாம். ஆனால் வந்து அதெல்லாம் வருஷம் வருஷம் இந்த இது வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் அது வந்து சரியான மாதிரி தெரியல. வாங்க நம்ம வந்த வேலையை இன்னைக்கு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுருளிக்குள்ளே வந்துட்டோம். இப்பயுமே கிட்டத்தட்ட மதியம் 2 மணிக்கு மேலே ஆகுது. இப்பயே இவ்வளவு கூட்டம் இருக்குது. காலையில் வந்து எங்கள் அப்பா வந்தார். வரும்போது அவரே சொன்னார், பயங்கர கூட்டமாக இருக்குடா மனே, மதியத்துக்கு மேலே போங்கடா அப்படின்னாரு. அதனால தான் மதியத்துக்கு மேலே வர்றோம். மதியத்துக்கு மேலே வந்தாலுமே பயங்கர கூட்டமாக தான் இருக்குது. சுருளியை சுற்றி இருக்கிற மலைகள்லாம் பார்த்தீங்களா எப்படி அப்படியே பச்சை பசேல்னு பயங்கரமாக இருக்கா. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிருக்கு இப்போ. அதனால தான் இந்த பச்சை பசேல்னு இருக்கு. இல்லைன்னா காஞ்சி போய் கரேர்னு இருக்கும்.
இத்தனை வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரிலாம் வந்து சாமி கும்பிட்டதில்ல. இந்த வருஷம் தான் நான் கும்பிட்றேன். இன்னொரு ரீசன் என்னென்னா, எனக்கு ஒரு அத்தை இருந்ததாகவும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயசு 6 வயசு அந்த ரேஞ்சில் வந்து இறந்துட்டதாகவும் எங்கள் அப்பா வந்து இப்போ சமீபத்தில் தான் சொன்னார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தைக்காண்டி நான் இன்ன வரைக்கும் எதுவும் சாமி கும்பிட்டதில்லை. அதனால் சரி இன்னைக்கு எங்கள் அத்தைக்காண்டி வந்து அந்த மாதிரி சாமி கும்பிடலாம்னு நினச்சி இதே மாதிரி, அதாவது எப்படின்னா இதோட கான்செப்ட் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை இந்த 3 நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து டைரெக்டாக பூமிக்கு வருவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புண்ணிய தலங்களில் வந்து நம்ம அவங்களுக்கு ஏதாவது நம்ம பண்ணும்போது அவங்க ஆத்மா சந்தோஷமாகி நம்மளுக்கு வந்து சரி நமக்காண்டி நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க இவ்வளோ பண்ணுறாங்க, அவங்களுக்கு நம்ம நல்லது கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நல்ல விஷயங்களை கொடுப்பதாக வந்து அனைவரோட நம்பிக்கையாக இருக்குது. அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு பேர் வந்து வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து ஒரு 4-5 லட்சம் பேர் வரைக்கும் இங்கே வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அவங்கவுங்க வீட்டில் செஞ்சு கொண்டு வந்து இந்த மாதிரி அவங்களுக்காண்டி படைச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு விதமாக வந்து இந்த இதை வந்து செய்கிறாங்க. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சிலர் வந்து அவங்க வீட்டிலேருந்து சமைச்சு அதை டேஸ்ட் பண்ணாமல் கொண்டு வந்து அப்படியேவும் இந்த இடத்துல வச்சு இவங்களுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் போய் வந்து சாப்பிட்றாங்க நம்ம முன்னோர்களுக்கு படைச்சிட்டு. இன்னொருத்தர் வந்து இன்னொரு விதமாக என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு பிடிக்கும் இல்லையா, அது சம்மந்தமான பொருட்களை வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு பிடிச்சதை வச்சு சாமி கும்பிட்றாங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணன் அவங்க அம்மாவுக்காண்டி புரோட்டாலாம் வாங்கிட்டு வந்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. ஏன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து புரோட்டானா ரொம்ப பிடிக்குமா, அதனால் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுருளி அருவியில் குளிச்சுட்டு, இல்லை அங்கே வரக்கூடிய ஆற்றுல வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் இந்த மாதிரி படையல் வைப்பாங்க. அதாவது இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து வீட்டிலேருந்து குளிச்சுட்டு வந்துட்டு இந்த ஆற்றுல வந்து காலை நனைச்சிட்டு தண்ணி எடுத்து அப்படியே தலையில் தெளிச்சுட்டு வந்து தங்களுடைய முன்னோர்களுக்கு வந்து சாப்பாடை வந்து இந்த மாதிரி வச்சு ஒரு படையலாக படைச்சு அவங்கள நினச்சி வருஷத்தில் ஒரு நாள் இன்னைக்கு அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது மாதிரி தான் இன்றைக்கும் நானும் எங்கள் அத்தைக்கு வந்து இவ்வளோ நாள் பண்ணதில்லை, சரி இன்றைக்காவது வந்து நம்ம அத்தைக்கு வேண்டி பண்ணுவோம், எங்கள் அத்தை இப்படி இருக்காங்க, இப்படி இருந்து இறந்துட்டாங்க அப்படின்றது தெரிஞ்சதுனால இன்றைக்கி வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு சின்ன சந்தோஷம்தான் எங்கள் அத்தைக்கு இது நாள் வரைக்கும் நான் எதுவும் பண்ணதில்லை, சரி இதாவது நம்ம அத்தைக்கு வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை முகத்தை கூட நான் பார்த்ததில்ல. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சுருளியில் பயங்கர கூட்டமாக இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், இன்னுமே இப்போ கிட்டத்தட்ட 3 மணிக்கு மேலே ஆச்சு. இன்னுமே கோயிலில் எல்லாம் பயங்கர கூட்டமாக தான் இருக்குது. இன்னும் நிறைய பேர் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. கோவிலில் கூட்டத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?